Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மனுஷன் பிறந்தான்னா அவனுடைய சாவுற நாள் வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த சாவுற டேட்டை கூட நம்ம ஒரு ஏஐ வச்சு கணிக்க முடியும்னு சொல்லிட்டு சில ஆய்வுகளை மேற்கொண்டு ஒரு ஏஐ கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஏஐயோட பேய் பேர் வந்து லைஃப் டு வேவ், அதாவது லைஃப் டு வேன்னு வச்சுருக்காங்க. இப்போ இதில் வந்துட்டு என்ன பண்ணணும் பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்த சில ஒரு சில தகவல்களை நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாளோட இறுதி நாளை வந்து அது வந்து செவன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டாக வந்துட்டு அசைன் பண்ணி சொல்கிறதா வந்து அது வந்து செவன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து அக்யூரேட்டாக வந்து அசைன் பண்ணி சொல்கிறதா வந்துட்டு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இதை வந்துட்டு அவங்க எதனால் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லைஃப் டு வேவில் வந்துட்டு சில டேட்டாஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரையும் ஆறு மில்லியன் பே ம மக் ஆறு மில்லியன் மக்கள், அதாவது எந்த நாடுனா டேனிஸில் இருக்க டேனிஸில் அவங்களுடைய மொத்த டேட்டாஸ் எல்லாமே எடுத்து அவங்க வந்து துல்லியமாக க இது பண்ணியிருக்காங்க. என்னென்ன டேட்டாஸ்னால் அவங்களுடைய ஏஜு, அவங்களுடைய ஜெண்டரு, இதெல்லாமே கு கொடுத்துட்டு எத் அவங்க எல்லாமே செக் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக அவங்க வந்துட்டு சாவர டேட்டுக்கு முன்னாடி அந்த அந்த டேட் சொன்ன என்ன டேட் சொன்னிச்சோ அதே நாள்லேயே வந்து இறந்துருக்காங்க. அக்யூரேட்டாக வந்து கழிச்சு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு இது இது எதன் மூலியமாக வருதுன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த நிகழ்வுகள், உடல் நலம், அப்புறம் வந்து அவங்க என்னென்ன இது தொழில் பண்ணுறாங்க, இது எல்லாமே வச்சு அது அது வந்து கணிக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோட லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் வந்துட்டு போய் வேணால் உங்களுடைய death death வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் நீங்களும் பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த உடைய இந்த இது வந்துட்டு லைஃப் இன்சூரன்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில ரைட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்னும் ஃபுல்லாக வந்து ஃபீல்டுக்கு வரல, ஃப்யூச்சரில் வந்துடலாம், கண் வந்துருச்சு. இனிமேல் இது வந்து லைஃப் இன்சூரன்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சில இடத்துலாம் இருக்குது. அது ஆனால் இந்த டேட்டு வந்துட்டு செவன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து அக்யூரேட்டாக கொடுக்குது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை. அது எல்லாமே வந்து இவங்க க கம்ப்ளீட்டாக வந்துட்டு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நான் அந்த இந்த ஏஐயோட பேர் வந்து லைஃப் டு வேவ். உங்களுக்கும் க செக் பண்ணோம் அப்படின்னா நீங்களும் வந்துட்டு இந்த ஏஐயில் போயிட்டு உங்களுடைய வாழ்க்கையோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து உங்களோட death டேட்டை நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. Okay friends, thank you.